ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்ட இருக்கிற ஆரி மெட்டீரியல் கிட்டில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் எல்லாம் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து 18 இன்ச்சஸ் ஃப்ரேமு, தென் வந்து 18 இன்ச்சஸ் ஸ்டாண்டு, 4 லெக்ஸோடு வந்துடும். 4 காலுமே வந்துட்டு உங்களுக்கு கழட்டி மாட்டுற மாதிரி தான். ஸோ வந்து ஈஸியாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் ஷீட்ஸ் வந்துடும். Carbon sheets, 2 types of carbon sheets, yellow and white ரெண்டுமே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு A1 Mamta பிராண்டில் ஜரி த்ரெட்டு, டபுள் பெல்ட் பிராண்டில் வந்துட்டு சில்க் த்ரெட்டு, மெஷின் த்ரெட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட்ஸு, தென் வந்து aari needle, bead needle and thread needle ரெண்டு நீடிலுமே கொடுத்துருவோம். தென் வந்து பார்த்திங்கன்னா டியூப் பீட்ஸு, இதெல்லாமே உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான கிட்டு தான். தென் வந்து கட் பீட்ஸில் 2 types of cut beads, அதாவது 2 colours of cut beads, green and golden. Then வந்து சுகர் பீடு, ஜர்தோசி வந்து 2 டைப்ஸ் ஆஃப் ஜர்தோசி தான் நம்ம வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். So 2 types of zardozi and வந்து ஜமிக்கி 2 கலர்ஸில் வந்துட்டு ஜமிக்கி கொடுத்துருவோம். ஃபேப்ரிக் க்ளூ வந்துடும். அண்டு வந்து கிளாஸ் மார்க்கிங் பென்சில் அண்ட் வந்து பீட்ஸுங்க. பீட்ஸ் வந்து 3 பேக்கெட்ஸ் வரும். 3 சைஸஸ் ஆஃப் பீட்ஸ் வந்து உங்களுக்கு 3 பேக்கெட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸ்டோன் செயின் 2 மீட்டர்ஸ்க்கு ஸ்டோன் செயின் வந்துடும். தென் வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு காயின்ஸும் வந்துடும். Measuring tape, embossed thread and வந்து குந்தன்ஸ் வந்து 2 டைப்ஸ் ஆஃப் குந்தன்ஸ் வந்து கொடுத்துருவோம். தென் வந்து மிரர் வந்து 2 ஷேப்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது ஸ்டாக்கு. ஸோ 2 ஷேப்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட் ஸ்டாக் வரும்போது உங்களுக்கு சர்க்கிளும் சேர்ந்து வரும். இப்போ ஸ்கொயரும் இன்னொரு ஷேப்பும் வந்திருக்கு. தென் வந்து திலகம் ஷேப்பில் பெரிய சைஸ் குந்தனு அண்டு வந்து pearls cutter, small size kundan and stone packet ஒரு packet, hand embroidery needle, zardozi needle. So 2 types of needles வந்துடும். ஸோ பாருங்கள், இது எல்லாமே வந்து இன்க்ளூடிங் ஆனதான் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற aari practice material kit. So இதில் எல்லாமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கவர் ஆயிரும். நீங்கள் இதெல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.